கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியின் பனிரெண்டாவது பதிப்பு இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள உலகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் பங்கேற்றனர். கோயமுத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை கோயமுத்தூர் ரன்னர்ஸ் மற்றும் ஷோ ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸுடன் இணைந்து கோயமுத்தூர் மாரத்தான் போட்டியினை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றது. இதன் பனிரெண்டாவது பதிப்பாக இன்று கோவை வ உ சி பூங்கா பகுதியில் மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சுமார் இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியானது இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூர ஓட்டம், பத்து கிலோமீட்டர் தூர ஓட்டம், ஐந்து கிலோமீட்டர் தூர ஓட்டம் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு பிரிவுகளில் நடைபெற்றது. புற்றுநோயாளிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் கோயமுத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் நிதி திரட்டுவதற்காக இந்த மாரத்தான் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை தமிழ்நாடு தடகள சங்கம் அங்கீகரித்துள்ள நிலையில் இந்த மாரத்தான் போட்டிகளை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், தமிழக முன்னாள் காவல்துறை தலைவர் சைலேந்திர பாபு, கோயமுத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் பாலாஜி, எல்ஜியூ எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ், வாக்ரு இயக்குநர் ராஜேஷ் சூரியன் மற்றும் கோயமுத்தூர் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பந்தய இயக்குநர் ரமேஷ் பொன்னுசாமி கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் போட்டியின் மூலம் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆதரவாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஐந்து கோடி நிதி திரட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பதினெட்டாயிரத்தி அறுநூறு பேர் பங்கேற்ற நிலையில் இந்த ஆண்டு பத்தொன்பது மாநிலங்களில் இருந்து இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பங்கேற்றனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ள நிலையில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றது அனைவரையும் வியக்கும் வகையில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.